நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதல், இதனால கடும் கோபத்துல India இருக்காங்க. இது மட்டும் இல்லாம முக்கியமான ஒரு எச்சரிக்கை ஒன்றையும் உத்தரவு ஒன்றையும் போட்டிருக்காங்க India. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா நொடியில எல்லாம் ஓவரு. ஒரு முக்கியமான தாக்குதல்னால இப்போ கதி கலங்கி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஒரே ஒரு தாக்குதல் தான் ஒட்டு மொத்தமா காலி ஆயிடுச்சு, பற்றி எரியுது அப்படின்னு சொல்லணும். இதன் பின்னணியில நடந்திருக்கும் விஷயங்களை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இலங்கை கடற்படையுடைய ரோந்து கப்பல் மோதி தமிழ்நாட்டு மீனவர் ஒருவர் பலியானது மற்றும் 2 மீனவர்கள் மாயமான சம்பவம் தொடர்பாக இலங்கைக்கு நம்முடைய இந்திய அரசு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. டெல்லியில இருக்கும் India வுக்கான இலங்கை தூதரை நேரில் வரவழைச்சு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. இலங்கை கடற்படை மோதியதுனால மாயமான 2 தமிழ்நாட்டு மீனவர்களை தேடும் பணி தொடர்ந்துட்டு வருது. தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையுடைய தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று வருது. தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செய்வதும் படகுகளை பறிமுதல் செய்வதும் இலங்கை கடற்படையுடைய அட்டூழியமாக நீடிச்சிட்டு வருது. இலங்கை கடற்படைக்கு எதிராக தமிழ்நாட்டு மீனவர்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் இதுவரைக்கும் தீர்வு காணப்படல. நம்முடைய மத்திய அரசு எவ்வளவோ எச்சரிக்கை கொடுத்தும் இலங்கை அரசுடைய அட்டூழிய போக்கு வந்து முடிவுக்கு வரல அப்படின்னு தான் சொல்லணும். தற்போதைய நிலையில 80க்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை சிறையிலையும் இருக்காங்க. இந்த நிலையில தான் கச்சத்தீவுக்கு அருகே பாரம்பரியமாக மீன்பிடிக்கும் உரிமை உள்ள பகுதியில தமிழ்நாட்டுடைய ராமேஸ்வரம் மீனவர்கள் மீன் பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. 400க்கும் மேற்பட்ட விசை படகுகளில் சென்ற மீனவர்கள் கச்சத்தீவு அருகே மீன் பிடிச்சிட்டு இருந்தபோது இலங்கை கடற்படை கப்பல்கள் அங்கு ரோந்து வந்திருக்கு. அப்போது கார்த்திகேயன் அப்படிங்கிறவருக்கு சொந்தமான படகுல இருந்து மீன் பிடித்து கொண்டிருந்த 4 மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை வந்து கொடூரமாக தாக்குதல் நடத்த தொடங்கியிருக்காங்க. மேலும் 4 மீனவர்களையும் கைது செய்யும் வகையில அவர்களுடைய மீன்பிடி படகு மீது ரோந்து கப்பல்களை மோதவிட்டிருக்கு இலங்கையுடைய கடற்படை. இதுல மீன்பிடி படகு சேதமடைஞ்சு நடுக்கடல்ல மூழ்கி இருக்கு. இந்த மீன்பிடி படகு கவிழ்ந்ததுல ராமேஸ்வரத்தை சேர்ந்த மீனவர்கள் 3 பேர் வந்து கடல் அப்படியே மூழ்கிட்டாங்க. இவர்கள ஒருவருடைய உடல் மட்டும் மீட்கப்பட்டிருக்கு. எஞ்சிய 2 பேருடைய உடல்களை வந்து தேடும் பணி நடைபெற்று வருது. இது ராமேஸ்வரத்துல பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இலங்கை கடற்படையுடைய இந்த படுபாதக செயலுக்கு தற்போது மத்திய அரசு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. டெல்லியில இருக்கும் India வுக்கான இலங்கை தூதரை நேரில் வரவழைத்த மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தங்களுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளதாக டெல்லி தகவல்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த படகுல இருந்த மூக்கையா, மலைச்சாமி, ராமச்சந்திரன், முத்து முனியாண்டி ஆகிய 4 மீனவர்கள் வந்து மாயமான நிலையில தற்போது மலைச்சாமியுடைய உடல் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கு. சடலமாக மீட்கப்பட்டு நெடுந்தீவு கடற்கரைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. மேலும் கடல்ல மூழ்கி மாயமான ஒருவரை இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து தேடிட்டு வரும் நிலையில படகுல இருந்த மேலும் இருவரை மீட்டு காங்கேசன் துறை போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இலங்கையிலிருந்து வரும் தகவல் வந்து தெரிவிச்சிருக்கு. அதனால இனிமேலும் இலங்கையை விட்டு வைக்கக்கூடாது. இலங்கை கடற்படையுடைய அட்டுழியம் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இனிமேலும் India பொறுமை காக்கக்கூடாது. இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் கச்சத்தீவு தான் அப்படின்னும், கச்சத்தீவை நாம திரும்ப பெற்றுட்டோம் அப்படின்னா இலங்கையுடைய அட்டூழியம் வந்து இதோட நின்று போயிடும். இலங்கைக்கு ஒரு மிகப்பெரிய அடி கொடுத்த மாதிரி போயிடும். அதனால விரைவில் கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கையை மத்திய அரசு எடுக்க வேண்டும் அப்படின்னு பலரும் வந்து குரல் கொடுத்துட்டு வர்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, கடந்த ஆண்டு இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர் தான் ஹமாஸ் ராணுவ தளபதியான முகமது தைப்.
இவர் வந்து இப்போ கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. கடந்த மாதம் நடந்த வான்வெளி தாக்குதலில் முகமது தைப் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. இதனால அங்கே பதற்றம் வந்து மேலும் அதிகரிச்சிருக்கு. மத்திய கிழக்கு பகுதியில் கடந்த பல மாதங்களாகவே மோதல் போக்கு தான் நிலவிட்டு வருது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய மோசமான தாக்குதல் தான் இந்த மோதலை வந்து தொடங்கி வச்சுச்சு. அப்போது முதலே ஹமாஸ் மீது இஸ்ரேல் போரை தொடங்கி நடத்திட்டு வர்றாங்க. ஹமாஸ் இருக்கும் காசா பகுதியில் மிக தீவிரமான தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்துட்டு வருது. இதற்கு உலகெங்கும் இருந்தும் கடும் எதிர்ப்புகள் கிளம்பிச்சு. இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் பலரும் உயிரிழப்பதாகவும் இதனால இஸ்ரேல் வந்து இந்த தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படின்னு உலக நாடுகள் வலியுறுத்தினாங்க. ஆனாலும் இஸ்ரேல் வந்து இதை காதிலே போட்டுக்கல. கடைசி வரைக்கும் நாங்கள் விடமாட்டோம், எங்க மேல கை வச்ச ஹமாஸ் வீரர் ஒவ்வொருவரையும் நாங்கள் கொல்லுவோம், ஒவ்வொரு வீரரும் கொல்லப்படும் வரைக்கும் இந்த போர் வந்து தொடரும் அப்படின்னு இஸ்ரேல் வந்து அறிவிச்சிருந்துச்சு. நேற்றைய தினம்தான் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியே அவர்கள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் வந்து அறிவிச்சாங்க. இதற்கிடையில தான் இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது ஹமாஸ் ராணுவத்துடைய முக்கிய தளபதியாக கருதப்படும் முகமது தைப் அவர்கள் வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவிச்சிருக்காங்க. இவர் தான் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர். கடந்த மாதம் காசாவில் நடத்திய வான்வெளி தாக்குதலில் முகமது தைப் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் வந்து இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு. முகமது தைப் வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. கடந்த ஜூலை 13ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேல் போர் விமானங்கள் தெற்கு காசாவுடைய கான் யூனிஸ் பகுதியில் முகமது தைப் மற்றும் ஹமாசுடைய கான் யூனிஸ் படைப்பிரிவின் தளபதி ரஃபா சலாமே ஆகியோர் இருந்த இடத்தை வந்து தாக்கியிருக்கு. இருந்தாலும் அப்போது தைப் அவர்கள் கொல்லப்பட்டாரா இல்லையா அப்படிங்கிறத யாரும் உறுதி செய்யல. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்பு இஸ்ரேல் நடத்திய 7 தாக்குதல்கள் முயற்சியிலிருந்து முகமது தைப் அவர்கள் தப்பியிருந்தாரு. இதனால இந்த முறை அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு உடனடியாக தெரியல. இந்த சூழல்ல தான் சுமார் 3 வாரங்களுக்கு அப்புறம் அவர் கொல்லப்பட்டதை இஸ்ரேல் வந்து உறுதி செஞ்சிருக்கு. அதே நேரம் இந்த தாக்குதல் நடந்த போது ஹமாஸ் வந்து அதை மிக கடுமையாக சாடியிருந்தாங்க. பொதுமக்கள் தங்கும் இடத்துல இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியதாகவும் இதுல 90 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் அப்போது ஹமாஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே நேரம் ராணுவ தளபதி முகமது தைப் குறித்து அப்போது ஹமாஸ் வந்து எதுவும் சொல்லலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல தான் சுமார் ஒரு மாசம் கழிச்சு இஸ்ரேல் அரசே முகமது தைப் கொல்லப்பட்டுள்ளதாக உறுதி செஞ்சிருக்காங்க. அதே போல ஹிஸ்புல்லா கமாண்டர் பலியானது தொடர்ந்து லெபனான்ல இருக்கும் இந்தியர்களுக்கு வந்து முக்கியமான எச்சரிக்கை வந்து பறந்திருக்கு. லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் திடீரென நடத்திய வான்வெளி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்புடைய கமாண்டர் பலியானார். இதனையடுத்து அங்கு அசாதாரண சூழல் நிலவிட்டு வருது. அதனால லெபனான்ல இருக்கும் இந்தியர்களுக்கு இந்திய தூதரகம் சில அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்காங்க. லெபனான் தலைநகர் பெய்ரூட்ல இஸ்ரேல் விமானப்படை வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கு. இந்த தாக்குதலில் தான் புவாட் ஷூக்கர் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னு இஸ்ரேல் அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் ஹிஸ்புல்லா இது குறித்து அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பையும் வெளியிடல. ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து இஸ்ரேலுடைய சிவப்பு கோட்டை தாண்டி விட்டதாகவும் அதனால தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் அந்த நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஆனால் லெபனானுடைய பிரதமர் நஜீப் மிகாதி அப்பட்டமான இஸ்ரேலிய தாக்குதல் இது வந்து கண்டனத்துக்குரியது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. ஃபுவாட் ஷூக்கர் மீது ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகளும் இருக்கு. இப்படி இருக்கையில தான் லெபனான்ல இருக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு அங்கே இருக்கும் இந்திய தூதரகம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது குறித்து விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்புல லெபனான்ல வசிக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், தேவையற்ற பயணங்களை தவிர்க்கணும், பொதுவெளியில நடமாட்டத்தை வந்து குறைத்து கொள்ள வேண்டும், அவசர தேவை அப்படின்னா பெய்ரூட்ல இருக்கும் இந்திய தூதரகத்தை வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு இந்திய தூதரகம் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரே ஒரு தாக்குதல் தான் பற்றி எரியுது மத்திய கிழக்கு, பின்னணியில வந்து அமெரிக்கா இருப்பதாக இப்போ பகீர் கிளப்பியிருக்காங்க ஈரான். ஈரான் நாட்டில் இருந்த ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டது சர்வதேச அளவுல பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கிடையில தான் இந்த ஹனியே அவர்கள் படுகொலைக்கு பின்னாடி அமெரிக்கா இருப்பதாக ஈரான் குற்றம் சாட்டியிருக்காங்க. மேலும் இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு ஈரான் வந்து சூழல் வச்சிருக்கு. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே அவர்கள் தெஹ்ரான்ல படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக ஹமாஸ் வந்து நேற்று அறிவிச்சாங்க. ஏற்கனவே அவர் மேல கடந்த 2004 முதல் பல முறை கொலை முயற்சி தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இருந்தாலும் அதுல எல்லாம் அவர் உயிர் தப்புனாரு. ஆனா இந்த முறை அவர் மீதான தாக்குதல்ல அவர் கொல்லப்பட்டிருக்கிறாரு. ஈரான் நாட்டுடைய புதிய அதிபர் பதவியேற்க உள்ள நிலையில அதுல கலந்து கொள்ள இஸ்மாயில் வந்து ஈரான் தலைநகர் தெஹ்ரானுக்கு சென்றிருந்தாரு. அப்போது யாருமே எதிர்பார்க்காத வகையில இஸ்ரேல் வந்து ஏவுகணை தாக்குதலை நடத்திச்சு. இந்த நிலையில தான் அவர் இஸ்மாயில் அவர்கள் கொல்லப்பட்டாரு. அவருடன் அவருடைய பாதுகாவலர்கள் 2 பேரும் கொல்லப்பட்டாங்க. இதை ஹமாஸ் வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய இந்த தாக்குதல் போரை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும் அப்படின்னு அஞ்சப்படுது. இதற்கிடையில தான் இஸ்ரேலுடைய இந்த தாக்குதலுக்கு பின்னணியில அமெரிக்கா இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. அதாவது இவ்வளவு பெரிய தாக்குதலை அமெரிக்காவுக்கு தெரியாமல் அல்லது அமெரிக்காவுடைய ஒப்புதல் இல்லாமல் இஸ்ரேலால நடத்தியிருக்க முடியாது அப்படிங்கிறதான் ஈரானுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. இதற்கிடையில தான் இந்த வாரம் குறித்து அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சம்பவம் குறித்து எங்களுக்கு முன்கூட்டியே தெரியாது, இதுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இந்த தாக்குதல் மூலம் இஸ்ரேல் உலகுக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது, ஆனா போர் நிறுத்தம் கட்டாயம் தேவைப்படுது, அதன் முக்கியத்துவத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்ல முடியும். காசா மட்டுமல்ல, வடக்கு லெபனான் ஹிஸ்புல்லாவாக இருந்தாலும் சரி, செங்கடல்ல ஹவுதிகளாக இருந்தாலும் சரி, மோதல் வராமல் இருக்க எங்களால் முடிந்த அனைத்தையும் செஞ்சுட்டு வர்றோம். ஈரான், சிரியா, ஈராக் அப்படின்னு எல்லா நாடுகள்லையும் அதையே தான் நாங்கள் செஞ்சுட்டு வர்றோம். மீண்டும் போர் அல்லது பதற்றம் ஏற்படாது அப்படிங்கிறத உறுதி செய்யறதுக்கு தான் போர் நிறுத்தம் தேவை அப்படின்னு ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதே நேரம் அமெரிக்காவுடைய இந்த விளக்கத்தை ஏற்க ஈரான் வந்து மறுக்கிறாங்க. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவுடைய மரணத்துக்கு அமெரிக்காவை குற்றம் சாட்டிய ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரான் தூதர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவுடைய ஒப்புதல் மற்றும் உளவுத்துறை ஆதரவு இல்லாமல் இது போன்ற ஒரு தாக்குதலை இஸ்ரேலால நடத்தியே இருக்க முடியாது. அதனால இதன் பின்புலத்துல அமெரிக்கா தான் இருக்காங்க, அமெரிக்கா தான் இருந்திருக்கு. அமெரிக்காவுடைய உதவியுடன் தான் இஸ்ரேல் வந்து இவ்வளவு பெரிய தாக்குதலை, அதுவும் ஹமாஸுடைய தலைவரை வந்து போட்டு தள்ளியிருக்காங்க. இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய போருக்கு வந்து வழிவகுத்திருக்கு. இஸ்ரேலை மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு உதவிய அனைத்து பேர் மேலேயும் நாங்கள் ஒரு மிகப்பெரிய பதிலடி தாக்குதலை நடத்துவோம், சும்மா விடமாட்டோம். ஒரே ஒரு தாக்குதலை நடத்தி இப்போ பூகம்பத்தை கிளப்பி பற்றி எரிய வச்சுட்டீங்க, கண்டிப்பாக இதற்கு நாங்கள் பழி வாங்காம விடமாட்டோம் அப்படின்னு ஈரான் முதற்கொண்டு ஹமாஸ் முதற்கொண்டு இப்போ ஒரு மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்திருக்காங்க. அதனால ஏற்கனவே எரியிற நெருப்புல இப்போ எண்ணெய் ஊற்றும் விதமாக இஸ்ரேல் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க.
இந்த போர் வந்து இன்னும் அடுத்த சில வருடங்களுக்கு எடுத்து செல்லும் அப்படின்னே சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ நாம் இந்த வீடியோ இதோட முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.